Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court எக்ஸாமுக்கு வரக்கூடிய part B general studies question பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம், உணவு தயாரிக்கும் முறை மற்றும் பரிமாறுதல். ஸோ இந்த டாபிக் கீழே ஊட்டச்சத்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பற்றி கொஸ்டின் உங்களுக்கு வந்து அடிக்கடி கேட்குறாங்க, அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து நான் உங்களுக்கு டெஸ்ட்டும் போட்டுட்ருக்கேன், நீங்கள் டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். சிறுதானியங்களான டேஷ் மற்றும் டேஷ் சேர்த்துக்கொள்வது உணவின் செலவை குறைத்து கொள்ள உதவுகிறது. கேழ்வரகு மற்றும் கம்பு. உணவு திட்டம் என்பது டேஷ் மற்றும் கலை. அறிவியல். உணவு திட்டம் என்பது அறிவியல் மற்றும் கலை. டேஷ் மூலம் பயறுகளின் ஊட்டச்சத்து மதிப்பை மேம்படுத்தலாம். முளை கட்டுதல். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். முளை கட்டும்போது விட்டமின் சி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்துருக்கோம். உடலியல் அழுத்தத்தின் போது ஊட்டச்சத்து தேவைகள் அதிகரிக்கிறது. உடலியல் அழுத்தத்தின் போது ஊட்டச்சத்து தேவைகள் அதிகரிக்கிறது. ஊட்டச்சத்து பற்றி பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ரெண்டாவது வீடியோவே இப்படி போட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது, சயின்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது, பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலே கொடுத்துருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து சில பேர் இன்னும் பார்ட் வருமானு கேட்டிருக்கீங்க. இன்னும் பார்ட் வரும். நான் ஒரு ஒரு பார்ட்டு தான் போட்டுட்ருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வேணும்னா இந்த சேனலே ப்ளேலிஸ்ட்டில் ஜென்ரல் தமிழ்னு ஒன்று இருக்கும், டிஎன்பிஎஸ்சி ஜென்ரல் தமிழ்னு, அதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன், அது வேணாலும் பாருங்கள். விலை மலிவான ஊட்டச்சத்து மிகுந்த மற்றும் டேஷ் காய்கறிகள் மற்றும் பழங்களை உபயோகிக்க வேண்டும். பருவ காலங்களில் கிடைக்கும். இதுக்கு வந்து இயற்கை முறையில் விளைந்த கிடையாது. நீங்கள் கெஸ் பண்ணால் அதுதான் கெஸ் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக வந்து பருவ காலங்களில் கிடைக்கும். ஏன் பருவ காலங்களில் கிடைக்கிற காய்கறி பழம் யூஸ் பண்ண கொடுத்துருக்காங்கன்னா அப்போ தான் அந்த ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ தான் விலை மலிவாகும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இதுதான், விலை மலிவான ஊட்டச்சத்து மிகுந்த மற்றும் டேஷ் காய்கறிகள் மற்றும் பழங்களை உபயோகிக்க வேண்டும். பருவ காலங்களில் கிடைக்கும் காய்கறிகள் மற்றும் பழங்கள். உணவுக்காகும் செலவை குறைத்து கொள்ள சர்க்கரைக்கு பதிலாக டேஷ் உபயோகிக்கலாம்.
வெல்லம். நிறைய பேர் வீட்டிலே வந்து சுகர் இருக்கவங்களே கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்குவாங்க, சுகர் டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ம் நீங்கள் நாட்டு சர்க்கரை கொடுத்தாலும் கரெக்டு தான், வெல்லமும் கொடுத்தாலும் கரெக்டு தான். ஸோ உணவுக்காகவும் இங்கே வந்து செலவை குறைத்து கொள்ள கொடுத்துருக்காங்க. நான் ஜென்ரலாக சொன்னேன், உணவுக்காகவும் செலவை குறைத்து கொள்ள சர்க்கரைக்கு பதிலாக என்ன உபயோகிக்கலாம்னா வெல்லம் உபயோகிக்கலாம். பாலூட்டுதலுக்கான உலக கூட்டமைப்பு டேஷ் மாதம் வரை முழுமையான பாலூட்டுதலை வலியுறுத்துகிறது. அது வந்து தூ தவறாக வந்துடுச்சு, வலியுறுத்துகிறது. ஆறு மாதம் வரை. மன வளர்ச்சி குன்றுதல், குள்ளத்தன்மை, தட்டையான முக அமைப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் அசாதாரண மரபணு குறைபாடு. ஷார்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை வச்சு நீங்கள் வந்து இதை கெஸ் பண்ணிக்கலாம். டவுன் நோய்க்குறி, இது வந்து டவுன் சின்ட்ரோம்னு கூட கொடுப்பாங்க, அதுவும் ஒன்று தான். டவுன் நோய்க்குறினாலும் ஒன்று தான், டவுன் சின்ட்ரோம்னாலும் ஒன்று தான். இது மரபணு குறைபாடால் வர்றது. அந்த பீப்புள்ஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, தட்டையான முக அமைப்பு உடையவங்களாக இருப்பாங்க, மன வளர்ச்சி கொஞ்சம் குன்றி காணப்படுவாங்க. சரிங்களா? அந்த பி சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டவுன் சின்ட்ரோம், டவுன் நோய்க்குறி. திசு அல்லது ஒரு உறுப்பின் குறை வளர்ச்சி. இது கெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான், கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஹைப்போபிளேசியா, திசு அல்லது ஒரு உறுப்பின் குறை வளர்ச்சி என்ன சொல்லுவாங்கன்னா ஹைப்போபிளேசியா. ரத்தத்தில் கால்சியத்தின் அளவு மிகவும் குறைவாக காணப்படும் நிலை. ஸோ ஆல்ரெடி ரெண்டு பார்த்துட்டோம், டவுன் சிண்ட்ரோம் பார்த்துட்டோம், ஹைப்போபிளேசியா பார்த்துட்டோம். இப்போ டாக்ஸிமியாவா ஹைப்போகாலிமியாவா நீங்கள் கெஸ் பண்ணால் போதும். ஹைப்போகாலிமியா, கால்சியம் வருது இல்லையா, காலிமியா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, க்ளூ அதுதான். ரத்தத்தில் கால்சியத்தின் அளவு மிகவும் குறைவாக காணப்படும் நிலை ஹைப்போகாலிமியா. டாக்ஸிமியா அப்படின்னா இந்த பிளட் ரத்த அழுத்தம் இன்க்ரீஸ் ஆகிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்தம் அழுத்தம் இன்க்ரீஸ் ஆகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்ஸிமியாவில் வரும். வளரிளம் பருவத்தினர் வயது, இது ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க, இது புக்லேயும் இருக்குது. எந்த ஏஜ்னு பார்த்தீங்கன்னா டென் டு நைன்டீன், வளரிளம் பருவத்தினரோட வயது பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும். பின் வருவனவற்றில் எதில் அதிகப்படியான கால்சியம் சத்து உள்ளது?
இது கெஸ் பண்ணியிருப்பீங்க. பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள். ஏன்னா எலும்பு வளர்ச்சிக்கு இப்போ குழந்தைகளுக்கு அதிகமாக பால் கொடுக்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது என்னென்னா அதோட எலும்பு வளர்ச்சி எல்லா வளர்ச்சிக்குமே தேவைப்படுறது. அது கால்சியம் வந்து எலும்பு சம்மந்தப்பட்டது. ஸோ அது அதிகப்படியான கால்சியம் சத்து எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள். மஞ்சள், ஆரஞ்சு வண்ண காய்கறிகள் மற்றும் பழங்கள், அதாவது கேரட், பப்பாளி, மாம்பழம் இவற்றில் எந்த வைட்டமின் அதிகமாக உள்ளது? நீங்கள் ஆரஞ்சுனா விட்டமின் சி கூட கெஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? இங்கே என்ன அதுக்கு தான் நான் வந்து எக்ஸாம்பிளோட அவங்க கொடுத்தது அப்படியே கொடுத்துருக்கேன், புக்கில் கொடுத்தது. கேரட், பப்பாளி, மாம்பழம். இங்கே விட்டமின் சி இல்லை, இதை வச்சு கெஸ் பண்ணுங்கள். வைட்டமின் ஏ, கேரட், பப்பாளி, மாம்பழம் இதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. புற்றுநோயை உருவாக்கக்கூடிய பொருள் கார்சினோஜன். கார்சினோஜன் அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோயை உருவாக்கக்கூடிய பொருள் தான் கார்சினோஜன். புற்றுநோய் சம்மந்தப்பட்ட டேர்ம் வந்து அந்த லுக்யூமியா, அதுவும் ஞாபகம் வச்சுக்காங்க, அது கூட கேட்கலாம். ஜீரோப்தால்மியா எந்த உயிர் சத்து குறைபாட்டால் கண் பாதிக்கப்பட்டு உருவாகும் நிலை? இந்த டேர்மும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண் பாதிக்கப்பட்டால் உருவாக்கக்கூடிய நிலை என்னன்னு கூட உங்களுக்கு கேட்கலாம். ஜீரோப்தால்மியா இந்த சிம்டம் பேர், எந்த உயிர் சத்து குறைபாட்டால் இது உருவாகுதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம கண்ணை பற்றி படிக்கும்போதே நிறைய தடவை பார்த்துருப்போம். அந்த வைட்டமின்லாம் எதுக்குன்னு ஆப்போசிட்டில் மேட்ச் கொடுத்துருப்பாங்களே, அதை வச்சு கூட நீங்கள் சொல்லலாம். Vitamin A. மாமிசம், மீன், கோழி இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்கள் போன்ற உணவுகளில் நிறைந்துள்ளது. இது அதிகமாக நிறைஞ்சிருக்கு. மாமிசம், மீன், கோழி இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்கள் போன்ற உணவுகளில் அதிகமாக நிறைந்துள்ளது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து. கீரை இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது இங்கே கொடுத்துருக்கிறதுல இரும்பு சத்து. எலும்பில் டேஷ் அடர்த்தி குறைவாக உள்ள வளரிளம் பருவத்தினருக்கு பிற்காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் என்னும் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சிம்டமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எலும்பு சம்மந்தப்பட்டது, ஆஸ்டியோபோரோசிஸ், சரிங்களா? எது எந்த அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால இந்த சிம்டம் வருது, அதுவும் வளரிளம் பருவத்தினருக்குன்னு கொடுத்துருக்காங்க.
தாது உப்புக்கள். தாது உப்புக்கள் அடர்த்தி குறைவாக இருந்தால் தான் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற சிம்டம் வருது. டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ உற்பத்தியில் பங்கேற்கும் திசுக்கள் வேகமாக உருவாக்கப்படுவதால் டேஷ் மற்றும் உயிர்ச்சத்து பி டுவெல் ஆகியவற்றின் தேவைகள் அதிகரிக்கிறது. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஃபோலிக் அமிலம். ஃபோலிக் அமிலம் மற்றும் உயிர்ச்சத்து பி டுவெல். எத்தனை கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் கொடுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் நான் கமெண்ட்டில் ஏன் கொடுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எப்படி ஓரளவுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களால் அட்டன் பண்ண முடியுது. ஏன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் புதுசாக தான் இருக்கும். ஒருவேளை புக்கில் ரெகுலராக ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கவங்களும் டக் டக்குன்னு அடிச்சிருவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்க சொல்கிறது. நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வைக்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி எடுக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ரிப்ரேஷன் வேணும். ஃபிஃப்டிக்கு ஒரு ஃபார்ட்டிக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஆல்ரெடி ஓரளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரொம்ப ஈஸி உங்களுக்கு. எக்ஸாமு ஈஸியாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த கொழுப்பு அமிலம் போதுமான அளவு உண்ணுவது முடி உதிர்தல், பார்வை குறைபாடு, சீரற்ற சீரணம் மற்றும் திசு வீக்கம் போன்ற நிலைகளை தவிர்க்க உதவுகிறது? நான் எல்லாமே தான் கவர் பண்ணியிருக்கேன் அப்படியே. எந்த கொழுப்பு அமிலம் போதுமான அளவு உண்ணுவது முடி உதிர்தல், பார்வை குறைபாடு, சீரற்ற சீரணம் மற்றும் திசு வீக்கம் போன்ற நிலைகளை தவிர்க்க உதவுகிறது? Omega three. உலக முதியோர் தினம் அக்டோபர் ஒன்று. அக்டோபர் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா உலக முதியோர் தினம். வளரிளம் பருவம் என்பது உடல் வளர்ச்சி மற்றும் டேஷ் ஆகியவற்றிற்கான ஒரு பிரத்யேகமான பருவமாகும். இது வந்து கேட்குறாங்க. இந்த வளரிளம் பருவம் பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு எதில் எடுத்துருக்கேன்னு பார்த்துருக்கீங்கன்னா டுவெல்த்து நியூட்ரிஷன் புக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். நிறைய கிளியராக இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணுங்கிறவங்க லெவன்த்து டுவெல்த்து நியூட்ரிஷன் புக்கு போய் பாருங்கள், வேளாண்மை புக்கு பாருங்கள், கேட்ரிங் அந்த மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா அது பாருங்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பாலியல் முதிர்ச்சி. குழந்தைகள் வளர்ச்சி அடையும் போது எது அதிகரிப்பதால் இரும்பு சத்தின் தேவையும் அதிகரிக்கிறது? இரத்தத்தின் கன அளவு அதிகரிப்பதனால தான் இரும்பு சத்தின் தேவை அதிகரிக்குது. ஓகே, இது மேட்ச் பண்ணுங்கள், பார்த்துடலாம்.
இதற்கான விடை வந்து இ தான், லெப்டோஸ்பைரா பாக்டீரியா. இது வந்து எலிக்காய்ச்சல், இது காஸ் பண்ணுறது எலிக்காய்ச்சல். இன்ஃப்ளூயன்சா ஏ வைரஸ் பன்றி காய்ச்சல். நிப்பா வைரஸ் நிப்பா காய்ச்சல், இது ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஹெச்ஐவி எய்ட்ஸு. டேஷ் குறைபாடு நரம்பு கடத்தியான அசிட்டைல் கோலைன் உற்பத்தியை தடுக்கிறது. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா குளோரின். குளோரின் குறைபாடு நரம்பு கடத்தியான அசிட்டைல் கோலைன் உற்பத்தியை தடுக்கிறது. டேஷ் நிறைந்த உணவுகள் பெரியவர்களிடையே பெர்னீசியஸ் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. டேஷ் நிறைந்த உணவுகள் பெரியவர்களிடையே பெர்னீசியஸ் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோலேட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.